எப்படி என்ன
230 ஒரு கிலோ.
இந்த விலையில கேட்டு தான் போடுறீங்க இல்லை, அப்படித்தானே?
நீங்க சொல்லி போட்டு யூடியூப்ல போட்டு போட்டு பேசுறீங்க. இதே விலைக்கு தம்பி
இந்த விலைக்கு நாங்கள் வியாபாரி மாதிரி கொண்டு அங்கே விற்கலாமா? 250 ரூபாய் கொண்டு விற்கலாமா?
இப்படிதான் இங்கதான் இந்த பிரைஸ்.
இந்த ப்ரைஸை பிடிச்சிட்டானே எங்கள்கிட்ட ஊருக்கு இப்படி 250.
அவியெல்லாம் வந்து வாங்க சொல்லலாம். இங்க வந்து
யாரு? அப்போ நாங்கள் என்ன வீட்டு ஹைய போட்டு அவிட்டுக்கு
இல்லையே 120 கிலோ மீன்.
போட்டீங்க? 120 கிலோவா?
ஓ 120 பெரிய யானை.
வா,
நீங்க எப்படி போடுறதால அவள் மீன் விலை குறையன்னு சொல்றாள். இல்லை அவள்
நாங்களும் 10 100 ரூபா உழைக்கத்தானே வாரோம். அவோ 10 மணி 12 மணி குழம்பிட்டு வருவா. வந்து 100 ரூபாய்க்கு இல்லையா 200 ரூபாய்க்கு இல்லையான்னு கேட்பா. அவ்வளோ காலை நேரம்
700 ரூபா போகுதுண்ணே. இது எப்படி கரைக்கு டேஸ்ட் ஆகிக்குமா? சரி, இந்தியாவில் வந்துட்டு சாம்ப வாழை.
இது என்ன மீன்?
எப்படி எடுத்தாலும் 400 ரூபா தான்.
மீன் வியாபாரி மாதிரி எல்லாருமே பிரச்சனைக்கு தான் வராங்க.
என்ன
நாம இப்போ வந்து எல்லாத்துல உண்மை விலையை நாம போட்டுக்கிட்டு இருக்கோம். வியாபாரி மாதிரி ஒவ்வொருத்தர் அடிக்க வரானல். இது வந்து 650 ரூபாவாம், அது 500 ரூபாவாம். கழுத்தி மீன் வந்து 300 ரூபாவாம்.
கடல் கழுத்து முட்டை கழுத்து.
முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா ரோட்டே விளங்குது இல்லை. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே பனியாக இருக்குது. ஒரு நுவரேலியா மாதிரி தான் நிற்குது. வாவ், வேற லெவல். புயல் அடித்ததுக்கு பிறகு இப்போ ஃபுல்லாகவே பனி விழுகுது. நுவரேலியா விட பனி விழுகுது. Welcome back to Sri Lankan Feros. நாம இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே ஒரு ஃபிஷ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதோட நம்மளோட சகிப் வியூ ப்ரோ வந்து இருக்காரு. நாம்
ஓ எங்களோட யூடியூப் சேனல் வந்துட்டு அதிக அளவான ஃபிஷ் வீடியோ போடுறேன். அதை பார்த்து போட்டு இன்றைக்கு அவரும் அந்த மார்க்கெட்டுக்கு போய் ஃபிஷ்ஷில் பார்க்கணும் பண்ணிக்கார். அதோட இந்த இடம் வந்துட்டு நிற்கிற இடம் வந்துட்டு அட்டப்பள்ளம் ஒளிவில் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி கழிச்சு வரக்குள்ள அட்டப்பள்ளம்ங்கிற இதில் நிற்கும். என்னென்னா அந்த வெள்ளம் வந்துச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வெள்ளம் வீடியோக்கள். அந்த வெள்ளம் வந்துச்சு. அதில் வந்துட்டு பாதிக்கப்பட்ட மிகவும் முக்கியமான இடம் வந்து சொன்னால் அந்த அட்டப்பள்ளம் பாலம் தான். இந்த பாலம் உடஞ்சதால
ஆனால் இந்த பாலம் வந்து உடையல்ல, அப்படியே இறங்கி இருக்குது, இறங்கி இருக்குது.
இறங்கிட்டு அப்படியே தண்ணியில் ஓட்டம் காரணமாக அப்படி பாலம் இறங்கிட்டு கீழுக்கு போன மண் அரிசி.
பாலம் அப்படியோ உடையாமலுக்கு அப்படியே நிலத்துள்ளுக்கு இறங்கிடுச்சு. இப்போ அந்த பாலத்துக்கு மேலால மண்ணை போட்டுட்டு பைக் அது இது போயிட்டு வருது. அந்த பக்கம் வந்து கல்முனை பஸ் எல்லாம் வந்து அந்த இடத்துல நிற்கிது. இந்த சைடில் பார்த்தோம்னு சொன்னால் அக்கரைப்பத்து டிப்போக்குரிய பஸ் எல்லாம் இந்த இடத்துல வந்து நிற்கிது. இந்த இடத்துல வச்சு தான் ஆக்கள் எல்லாம் வந்து மாறிக்கொண்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து அந்த சைடுக்கு கல்முனைக்கு போகிற ஆக்கள் போகிறாங்க, இங்கால வந்து அக்கரைப்பத்துக்கு போகிற ஆக்கள் போகிறாங்க. இந்த அவசரமாக அந்த பாலத்தையும் இணக்கிக்கிட்டு இருக்காங்க. அதில் வேலையும் நடந்துக்கிட்டே இருக்கு. அதோட நாம் தொடர்ந்தும் கல்முனை மீன் மார்க்கெட்டுக்கு போய் மீனவர்களில் நிலைப்பாடு எப்படி இருக்குது, கடலுக்கு மீன் பிடிக்க மீனவர்கள் போகிறாங்களா இல்லையா, மீன் எந்த அளவுக்கு படுகுதுங்கிறத அந்த இடத்துல போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுமக்களில் பாருங்கள், அந்த இடத்துல இருந்து இங்கால ஒரு பஸ் மாறி இந்த இடத்துல ஏறிக்கிட்டு போகிறாங்க. ஃபுல்லாகவே கல்முனை பஸ் எல்லாம் இங்கால வந்து அடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு பஸ் டிப்போ மாதிரி தான் நிற்கிது. ஃபுல்லாகவே எல்லா பஸ்ஸும் வந்து இந்த இடத்துல தான் நிற்கிது. கல்முனைக்குரிய பஸ் எல்லாம் இங்கே இருக்குது. அடுத்த சைடில் வந்து அக்கரைப்பத்துக்குரிய பஸ் எல்லாம் அங்கால இருக்குது. இந்த இடத்துல டேர்ன் ஆகி போகிறாங்க பொதுமக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே இருக்கோம் சொன்னால் கல்முனை மீன் மார்க்கெட்டில் இருக்கோம். இப்போ மீன் மார்க்கெட்டில் இப்போ புயல் அடித்ததுக்கு பிறகு மீன் வருகுதா இல்லையாங்கிற அந்த வீடியோ தான் இப்போ ஃபுல்லாகவே நாம் பார்க்க போகிறோம்.
நான் கடலுக்கு ஒருத்தரும் போகலை, அதில் வந்துட்டு ஒரு அளவான மீன் எல்லாம் வந்துக்கிருக்கு. இப்போ ஆனால் எப்படி இங்கே ஆழ்கடல் மீன்கள் வந்துட்டு அதிக அளவு பார்க்கக்கூடிய ஒரு மீன் சந்தை இருந்தது. இப்போ என்னன்னா இலங்கையில் வந்துக்கிட்டு இருக்கிற மிகப்பெரிய மீன் சந்தையில் இதுவும் ஒரு மீன் சந்தை, இரண்டாவது இடத்துல இருக்கிற சந்தை. அப்படியே தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துக்கிறீங்க. நிறைய ஆழ்கடல் மீன்களை வந்துட்டு நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ நாம் ஆழ்கடல் மீன்கள் இப்போ பெரிய பெரிய அந்த தூண்டில் மீன் எல்லாமே வந்து இருக்குது. வாங்க ஒவ்வொரு மீனாக பார்ப்போம். என்ன இந்த மீனெல்லாம் வந்து கிலோ 500 ரூபா மட்டும் போகுதாம். நீங்கள் ஒரு மீன் வியாபாரி கிட்ட வாங்குறத விட இந்த இடத்துல வந்தீங்கன்னா மிகவும் சீப்பாக வாங்கலாம்.
மீன்களை வந்துட்டு இன்னைக்கிற மீனெல்லாம் பார்த்துட்டு சொன்னால் இதில் தான் வந்து போர்ட்லேருந்து வர மீன் ஏற்றுப்பாடு தான் வெளியூருக்கு. கொழும்பு என்ன சாதி சுறா மச்சான்? என்ன சாதி? பால் சுறா.
பல்லுகள்லாம் நாக்களை கடிக்கிறேன். பட்டா விஷம் சரியான
அடி பல்ல பாத்துல அப்படிங்கிறது நாயில பல்ல பண்ணி
எப்படி என்ன
மீனெல்லாம் மலிவு.
ஒரு சின்ன பெரிய ஒரு திருக்கியே பிரித்து போட்டியா.
இதான் இது ஒரு 100 கிட்ட வரும்போது
நான் பார்த்தேன்னு சொன்னா என்ன நடக்குதுன்னா 120.
இப்போ இந்த மீன் எங்கே போகுது?
இது கொழும்பு.
கொழும்பு மார்க்கெட்டுக்கு போகுது, பேலிய கூடாது.
ஓ ஓ நாங்கள் அடித்து அனுப்புகிறேன்.
ஆ இது எத்தனை கிலோ சொன்னீங்க? 100 கிலோவா? எப்படி இருக்கு மீன்? என்ன பெரிய ஒரு திருக்க மீனை தானே பிரித்து போட்டீங்க.
120 கிலோ மீன்.
120 கிலோவா?
ஓ, 120 கிலோ பெரிய யானை இருக்கு.
வா, யானத்திருக்கு அப்படி பெரிய மீன் எங்கே பார்த்தீங்களா? இப்போ இது வந்து பேலியகொடை, கொழும்பு பேலியகொடை பெரிய மீன் மார்க்கெட்டுக்கு போகுது.
இந்த போட்டுக்காரர் மீன் பறிக்கிற போட்டுக்காரர்.
வேலை நடத்து போடுங்க பாத்தீங்களா? தனியை தூக்கி அடிக்கான் 100 கிலோ மீன் பாருங்க.
அவர் 200 கிலோ மீன் வெட்டின வீடியோ மீதி இருக்கா?
ஆ
எங்களை ஜன்னலை போய் பார்த்த உலகு கொப்பரு மீனோட 200 கிலோ ரோடதான் கூட தான் வெட்டினார்.
ஆ வேலை நடத்து போடுங்க.
என்ன மாமா
வேலை எனக்கு கிடைக்குமா? எல்லாம் போட்டோன்னு.
லைவா போதும்,
<laughs>
லைவா போதும். இல்ல இல்ல,
கொஞ்சம் சொல்லி தான் வீடியோ போடுறீங்களா?
ஓ,
நாளைக்கு
பெரிய கொடையில இந்த மார்க்கெட்ல இங்க வந்து சேர்ந்து இந்த மாளிகைக்காடு
கடலுக்கு பெண் முன்னே மாதிரி போகிறாங்களா எல்லாரும்? இல்லை,
இன்னைக்கு போடலாம் போகுது.
ஃபுல்லாக எல்லாரும் போகிறாங்கண்ணே. பழைய மாதிரி திரும்பிட்டேனே.
வீடியோ எடுத்து
පරණ බලය අඩුවට දානවා මිල හොඳ බලය කියන. ඈ ඇත්ත දාපල්ලා මාධ්‍යයට. ඇත්ත. මොකද්ද?
போடா போடா போடா.
ඕඩාඩා ගන්නවා. ඊවඩා.
இதெல்லாம் வந்து இது கிலோ எவ்வளோ போகுது? இது
வந்துட்டு சபூரா மீன் சொல்லுவோம். இந்த மீன் வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுற ஐட்டங்கள். நம்ம ஆக்கள் பெரிய சாப்பிட்றல, இது வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற மீன் தானே இது சபூராங்கிற மீன் இது.
ஆ
ஸோ வாங்க அப்படி மற்ற மற்ற கடையில் பெரிய சைஸான எவ்வளோ போகுது கிலோ?
கிலோ 230 ரூபா ஹோல்சேலுக்கு. 30 ஹோல்சேல்.
230 ஒரு கிலோண்ணே. முட்டை கழுத்துண்ணே.
ஒரு கிலோ இல்ல, ஒரு கிலோ இல்ல.
ஒரு கிலோ வந்துட்டு 250 ரூபா.
ஒரு கிலோ எவ்வளோ சாதாரணமாக போகுது?
250.
250 ரூபா. ஹோல்சேலுக்கு 230 ரூபா. இந்த மீன் வந்துக்கிட்டு ஹோல்சேலில் நீங்கள் எடுக்கிறோம், வியாபாரம் பண்ணுறதுக்கு எடுக்கிறோம். அப்படி வாங்குறீங்கன்னா 50 ரூபா வந்து 4 பேர் பார்த்து போட்டு மீன் வாங்குறதுக்கு
ஏன் போடுறீங்க தம்பி? ஏன் போடுறீங்க? நீங்க எப்படி போடுறதால அவள் மீன் விலை குறையான்னு சொல்றாள்.
இல்லை, அவருக்கு சொல்லிருக்கு மொத்தமாக வாங்குற 230 ரூபா.
நீங்க சொல்லி போட்டு யூடியூப்ல போட்டு போட்டு பேசுறீங்க. இதே விலைக்கு தம்பி நாங்க எடுத்து அரை கிலோ எவ்வளவுக்கு விற்கிறோம்?
அதான் இல்லை, பார்க்கணுமே. இப்போ நான் மட்டும் வழங்குற மாதிரி மற்ற எல்லாருக்கும் இந்த ப்ரைஸ் வழங்குது தானே, எல்லாருக்கும் சொல்லாரு தானே,
சரி தம்பி, நீங்க காய்க்கிறது எனக்கு விளங்குது. இதே 250 ரூபாய்க்கு எடுத்தானா ஒரு வியாபாரி எவ்வளவுக்கு விற்பான்?
எல்லாருக்கும் வழங்குது தானே. ஹோல்சேலில் கூட எல்லா இடத்துலையும் எல்லாரும் வந்து மீன் வாங்குறது தானே. இந்த வீடியோவில் வாங்குறது தவிர
நீங்க 250 ரூபாய் இவ்வளவு போடுறீங்க.
அது சாதாரணமாக அது தெரியும் தானே.
தானே போறாங்க.
இப்போ நீங்கள் ஊருக்குள்ள இடத்துக்கு வந்து விற்கக்குள்ள உங்களுக்கு ஒரு லாபம் இல்லாமல் நீங்கள் விற்கிறது எப்படி?
சாதாரணமா வந்துக்கிட்டு ஊர்ல லாபம் இல்லாம இப்படி விற்கிறீங்க.
கொஞ்சம் போறங்க, லாபம் இல்லாம. ஆனா பொம்பளைகளுக்கு தெரியாது இது. நீங்க சொல்ற விஷயம், நீங்க சொல்ற விஷயம் பொம்பளைகளுக்கு தெரியாது.
அவியல்கிட்ட சொல்லானே, நான் நீங்க தேவைண்டா இந்த வேலைக்கு நீங்க மார்க்கெட்டு போய் வாங்குங்கன்னு சொல்லானே. என்ன ஆட்டா வந்து ஆட்டா பிடிச்சி வந்து வாங்குங்கன்னு சொல்லலாம்.
அவள் இதைத்தான் சொல்லுவா,
கேட்குறாங்களுக்கு விலை குறை கேட்குறாங்களுக்கு
நீங்கள் அப்படி கேட்குற ஆளுக்கு நீங்கள் சொல்லுங்க, இந்த இடத்துக்கு நீ போய் அப்போ வாங்கண்டு.
அது அவளுக்கு தெரியாது.
இப்படி சொல்ல நீங்க தேவைண்டா வந்துட்டு நேரடியாக போய் வாங்குங்க.
சரியா வட்டி விற்கிறா 2.5 கிலோ மீன் தான் பட்டலாம்.
அவ லாபத்தை வச்சு தானே விற்கணும், கழுவி இருக்கு தானே. எப்பயும் எந்த தொழிலையும் வந்துட்டு வேஸ்டேஜ் ஒன்று இருக்கு தானே.
இதாயிரம் பிரச்சனை. இது அவங்க அங்கே 800 ரூபா போகுது, நீங்கள் 1200 ரூபா விற்கிறேன்டா. கதை கதைக்காதானே அவங்க அதை கண்ணுக்கு இருக்க வந்து பார்த்தா தான் இதை பழக்கம் வட்டி போகணும்.
அவியல முடிச்சா வந்து வெட்டிக்கு போவோம், இல்லை ஆட்டா பிடிச்சிக்குவாங்க.
பேக்கு செலவு வேணும், பெட்ரோல் செலவு வேணும், சேத்தண்ணி கூலி வேணும், மார்க்கெட் கூலி வேணும்.
அவ இப்ப தூங்குறா சரியானே.
அவன் 15 ரூபா உழைக்கணும்.
நாங்க நடிச்சாம ஓடியாரோம் அந்த மீனை தேடி எடுக்கிறோம் வந்துருப்போம்.
இப்போ இந்த மீனுக்கு 4 மணிக்கு வந்துட்டு போயிருப்பேன் காலங்கால.
3 மணி வருவாங்க, 2 மணிக்கும் வருவாங்க.
இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு தேயிலை செலவு, பெட்ரோல் செலவு, எங்கட எல்லா செலவையும் கழிச்சு நாங்களும் 10 100 ரூபா உழைக்கத்தானே வாரோம். அவ 10 மணி 12 மணி குழம்பிட்டு வருவா.
ஐட்டா காலடியே போகுது மீன்.
வந்து 100 ரூபா இல்லையா 200 ரூபா இல்லையான்னு கேப்பா. அவளுக்கு கால நேரம் தெரியாது.
அவியலுக்கு கஷ்டம் தெரியாது, கழிவு இல்லாமல் இருக்கு.
2 கிலோ கழிவு இல்லாமல் தெரியும்.
அரை கிலோ கொடுக்க 3/4 கிலோ கொடுக்குறாங்க, 700 கிராம் கொடுக்கலாம், 600 கிராம் கொடுக்கலாம்.
இது என்ன மீன் ஆமா?
இது ஒட்டி ஒட்டி.
இது ஒட்டி என்ன மீன் சொல்லுவாங்க, ஒட்டி. இது எவ்வளோ போகுது மாமா கிலோ?
இது வந்து 700 ரூபா போகுது.
700 ரூபா போகுதுண்ணே. இது எப்படி கரைக்கு டேஸ்ட் ஆகிக்குமா?
அந்த மாதிரி
இது நல்ல டேஸ்ட் ஆகிக்குமாண்ணே?
சாம்பார்.
சரி, இந்தியாவில் வந்துக்கிட்டு
இது என்ன மீன்?
சாம்பால
சாம்ப வாழை விநாயகர் செல்வ மீன் வந்துட்டு இவர் தான் வச்சுருக்கார். இது வந்துட்டு கிலோ 400 ரூபா போகுது. இப்போ மொத்தமாக ப்ரைஸா இல்லை ஹோல்சேல் ப்ரைஸா இல்லை சில்லறை ப்ரைஸா? சில்லறை ப்ரைஸ். சில்லறை ப்ரைஸ் எப்படி எடுத்தாலும் 400 ரூபா தான். என்ன பார்த்துட்டு செல்வ மீன்
ஒரு மோட்டை குறப்பணும்.
வந்துட்டு நல்ல நல்ல பெரிய ஆப்பிள் ரைட்.
இவங்களோட கடை நேம் தானே இது. இங்கே வந்து ஃபுல்லாகவே குளத்து மீன் இருக்குது.
எல்லா மீன் இன்றைக்கு வந்துக்கிட்டு இந்த மீன் தான் மாதிரி இருக்கு.
இங்கே வந்து மீன் ஒரிஜினல் விலையெல்லாம் பேசி போடையின மீன் வியாபாரி மாதிரி அந்த வந்து கொந்தளிச்சிட்டாங்க. அந்த நீங்கள் ஏன் இப்படி உண்மையை சொல்லி ஒவ்வொரு விலையையும் குறைச்சி சொல்கிறீங்க அந்த மாதிரி கேட்டு.
விலையில காட்டு தான் எடுக்கீங்க, இந்த விலையில காட்டு தான் போடுறீங்க. இல்லை அப்படித்தானே? இப்போ இந்த விலைக்கு நீங்கள் இங்கே வந்து பாக்கி, இந்த விலைக்கு நாங்கள் வியாபாரி மாதிரி கொண்டு அங்கே விற்கலாமா? 250 ரூபாய் கொண்டு விற்கலாமா?
இப்படி தானே இங்கே தான் இந்த ப்ரைஸ், இங்கே தான் இந்த ப்ரைஸ்.
சொல்லுங்க. ஓ, இந்த ப்ரைஸை பிடிச்சிட்டானே எங்கள்கிட்ட ஊருக்கு இப்படி 250.
அவியல்ல வந்து வாங்க சொல்லலாம். இங்கே வந்து
யாரு? அப்போ நாங்கள் என்ன வீட்டு ஹைய போட்டு அவிட்டுக்கு?
இல்லையே மச்சான், இப்போ டிரான்ஸ்போர்ட் இருக்கு தானே.
ஆ ஆ சொல்லுங்க.
எப்பயும் தொழிலில் வந்துக்கிட்டு டிரான்ஸ்போர்ட் இருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்துட்டு அது எப்பயுமே அது அவிர போல தானே.
அதை யோசிக்காத மச்சான், அதை எப்படிமா யோசிக்காத? இல்லை இல்லை, எப்படிமா யோசிக்காத?
நீங்கள் 250 ரூபா நீங்கள் விலையை போடாம இப்படி இறக்குற அது வேற சத்தம்.
இந்திய வேலை இங்கே இந்த இது வந்துட்டு ஹோல்சேல் மார்க்கெட், இந்த ஹோல்சேல் ப்ரைஸ் தான் போட்டுக்கிறீங்க.
அது சரி, நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸே நீங்கள் போடுறீங்க, நீங்கள் ப்ரைஸை போடாமல் நீங்கள் எவ்வளோ என்ன வேணாலும் செய்யலாம்.
ப்ரைஸை போடலாம். சரி சரி சரி.
சரியா விளங்குதா உங்களுக்கு? இப்போ நாங்கள் 250 ரூபா கொண்டு போய் 350 ரூபா விற்கும்.
ரைட் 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 ரைட். நீங்கள் விற்கிறாங்க.
எங்களுக்கு பெட்ரோல் செலவு இருக்கு, தேத்தானி செலவு இருக்கு, சொயிம்பேக்கு செலவு இருக்கு, குந்தி வெட்டுறதுக்குரிய செலவு இருக்கு, இந்த டயர் வேஸ்ட் இருக்கு, எவ்வளோ வேலையில இருக்கு.
அது நிறைய அது சரி.
இப்போ இதை கொண்டு நீங்கள் 250 ரூபா போட்டீங்கன்னா அவ்வளோ என்ன மாலையக்காட்டு மார்க்கெட்டில் 250 ரூபா போகுது கிலோ அங்காள்.
அப்படி செல்லாக்களை வந்துக்கிட்டு வாங்க. இப்போ எங்கட ஊர்லேயும் வந்துக்கிட்டு மார்க்கெட்டில் ஒரு ப்ரைஸ், ஊரில் ஒரு ப்ரைஸ். இப்போ எங்கட ஊர்க்காரங்களுக்கு அது தெரியும். என்னன்னா ஊட்டிக்கிறாங்களுக்கு வந்துக்கிட்டு
இந்த சாஞ்ச மாதிரி கல்மக்குடியை பற்றி அதை நாங்கள் கவலைப்பட மாட்டோம். ஏன்னா அவர்கள் சில்லற விலைக்கு கறி வாங்குறவர்.
எங்கட ஊர்லேயும் அந்த பிரச்சனை உண்டு. வீட்டு
விளங்குதானே? சம்மாந்துறை சரியானே, அக்கரைப்பத்து மரா நிந்த
அக்கரைப்பத்தில் பிரச்சனை இல்லையே.
நாங்கள் ஊர் வியாபாரம் நாங்கள் சொல்கிறோம்.
இப்படிதானே நல்ல ஒரு இடத்த போன இல்லைன்னா நல்லது மிதிக்கு
உங்களோட வீட்டை இங்க பாருங்க, உங்களோட வீட்டை வந்துக்கிட்டு சில்லற விலைக்கு வாங்குவா. உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரி வந்துக்கிட்டு அங்கே போகுது பின்ன வர என்ன விலைக்கு வாங்குறீங்கப்பா.
இப்படிதானே. ஒரு இடத்துல போத்தோம்டா நல்லது மிதிக்கும், கெட்டது மிதிக்கும். கெட்டதை நம்ம தூக்கி வச்சுக்க மேல, நல்லதை தூக்கி வச்சுக்கிறீங்க மேல.
நீங்க போடுங்க, நீங்க இதுல போடுங்க.
அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டே தான்.
தம்பி இவர் 200 ரூபாய் விற்கார் தம்பி, கிலோ 200 ரூபாய்க்காரு. மீன் நான் 300 ரூபாய்க்கு கிலோ. சரியா? அவர் விற்கிற விலைக்கு தான் எனக்கிட்டே கேட்பார்.
ஒவ்வொரு மீன் குவாலிட்டி மீன் தானே மச்சான்.
அது அங்க குவாலிட்டி இல்லை, அது அதெல்லாம் தெரியாது.
அது அவளுக்கு தெரியும். நீங்க சொல்றது
நீங்க இப்போ இங்க பாருங்க, இப்போ கொண்டு போய் துடிக்கிற பச்சை மீனை கொண்டு போய் அங்க உங்களுக்கு 1000 ரூபாய் சொன்னீங்கன்னா அங்க போகுது 250 ரூபாய்க்கு.
ஆக்களை படிச்சு எடுக்கணும்.
என்ன குடத்தை கொண்டு போய் வித்தாலும் அதே விலை, நெல்லத்தை கொண்டு போய் வித்தாலும் அதே விலை.
இல்லாத சமுதாயம் அது அந்த ஒரு விஷயம் சம்பந்தமா தெளிவின்மை இல்லை.
ஆ ஆ சரி.
வாரம் அப்படி பாத்துக்கு. ரைட் ரைட்.
மீன் வியாபாரி மாதிரி எல்லாருமே பிரச்சனைக்கு தான் வராங்க.
என்ன விஷயம் இங்க வந்துட்டு ப்ரைஸ் குறைய இங்கேருந்து வாங்கி இப்போ தான் நாங்கள் ஆக்கள் விற்பனை செய்கிறேன்.
கிட்ட சகிம் ஓ
இப்போ அதில் வந்துட்டு அந்த எப்படி இந்த வேஸ்டேஜ் எல்லாம் இருக்கு தானே. இப்போ
கவலை, வியாபாரி வேற அடிச்சாலும் அடிச்சிருவாரு.
அடிச்சு வேற செல்ல சரியா வாங்கும்.
நாம இப்ப வந்து எல்லாத்துல உண்மை விலையை நாம போட்டுக்கிட்டு இருக்கோம். வியாபாரி மாதிரி ஒவ்வொருத்தர் அடிக்க வரானல் ஃபுல்லா. இந்த மீன் எவ்வளவு போகுது?
வேலை செய்யக்கூடாது, வேலை செய்யக்கூடாது.
கேள்வி கேட்கக்கூடாது.
அப்படி அப்படி முன்னுக்கு போவோம் வாங்க.
இதாய்
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு சுறா மீன். சுறா மீன் உள்ளுக்கு கிடக்கிறது வேறு விதமான மீன்கள். இதெல்லாம் வந்துக்கிட்டு சூறை மீன். சூறை எவ்வளோ போகுது மச்சான் கிலோ? சூறை சூறை தானே இது? கிளவால் என்ன? கிளவால் மீன் வந்துட்டு 400 போகுது. இது என்ன சாதி மீன்? ஏனாப்பாரு எடுக்கலாம் தானே? இந்த மீன் வந்துட்டு ஏனாப்பாருன்னு சொன்னாங்க. இந்த டைம் தான் நான் பார்க்கணும். இது எவ்வளோ போகுது மச்சான் கிலோ? அது 600 600 போகுது. என்ன மீன் வந்துட்டு 600 போகுது. மீன் எப்படியோ மீன்
இது கிலோ 650 ரூபா.
650 ரூபா போகும். இந்த மீன்கள் வாங்க ஒரு கிலோ
முழுசாண்டினா ஒரு கிலோ, ஒரு கிலோவுக்குரிய விலை தான் 650 ரூபா.
650 ரூபா போகுது.
இப்போ இது அப்படியே முழுசா உருப்படியா நாங்கள் நிறுத்த தரோம். இப்போ 650 ரூபா 700 ரூபா அப்படியே போகுது. இன்னும் டிஸ்கவுண்ட் உண்டு கழிச்சு தருவோம்.
டிஸ்கவுண்ட் இல்லை,
ஆறை சுண்டன் அறுக்கலாம் அதுகளெல்லாம் கழுவி இல்லை, அதெல்லாம் கழுவி இல்லை.
அதுல எல்லாம் கழிவு இல்லை,
சும்மா ரெஸ்ட்மெண்ட் ஒரு இப்போ இதில் ஒரு கிலோ கழுவி போகிற மீனுக்கு அந்த மீனில் ஒரு 250 கிராம்னா கழுவி போகும்.
அப்படிதான் போட்டு
எடுத்து வந்து அடுத்தது இன்னொரு அதில் சம்பவம் ஒன்று இருக்குது. அந்த சிராடு அந்த பீலி இருக்குது தானே, அந்த பீலியில் அந்த இந்த இருக்க சிறல்ல இதைத்தான் அந்த சில டைம் அந்த எங்க செல்றாங்க அந்த உப்பரசம் பண்ணி போட்டு கட்டு வட்டு தேவை அது உடுகல் சமைக்க விஷயம் இதில் ஒரு தங்கு சொண்டு எடுக்காங்க.
ஆப்ரேஷன் பண்ற சுறாவோட பேர் என்ன?
இது பால் சிறாங்கிற இதைத்தான் சிறாவில் பல வகை
இதைத்தான் பால் சுறாங்கிற. இந்த பால் ஊட்டுற தாய்மார் வந்துட்டு கொடுத்தா அதிகமாக பால் சுரக்குமாங்க. இது ஓ அண்டு நம்ம 950 ரூபா போயிட்டு அது படுற சீசனை பொறுத்து
கேட்கணும். ஆனால் அப்படித்தான் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு இப்போ வர்ற சீசனை பொறுத்து. இப்போ இந்த பழையா இன்றைக்கு நீங்கள் 600 ரூபா செல்ற பழையாவை நாளைக்கு வந்து கேட்டால் இன்னும் 1000 ரூபாய்க்கு வாங்கினாங்க.
800 ரூபா. அது ஒவ்வொரு நாளைக்கு வந்துட்டு அந்த விலையை வித்தியாசப்படும்.
அந்த ஒவ்வொரு நாளே
அப்படியானதுன்னு. சரி ஓகே மாமா, வாரம் போய் பார்த்தாங்க.
இது வந்து வண்ணா பாறை என்று சொல்கிற மீன் ஒன்று தானே இது. இது இது கிலோ எவ்வளோ போகுது? இது வண்ணா பாறை
எவ்வளோ?
500 500. இது 500, அது 650.
இது வந்து 650 ரூபாவாம், அது 500 ரூபாவாம். கெளுத்தி மீன் வந்து 300 ரூபாவாம்.
இது கடல் கழுத்தி நல்லா முட்டை கழுத்தி என்ன? இன்னைக்கு முட்டை கழுத்தி வந்துட்டு இங்கே கேட்டால் வந்துட்டு 300 ரூபா விற்காங்க. இது வண்ணா பாறைன்னு சொல்லுவாங்க. இது 500 ரூபா. இது ப்ரைஸ் குறைஞ்சிருக்கேன் நல்லா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் வந்துட்டு ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு. 200 ரூபா போகுது.
ரூபாவாம் இது.
கீரிச்சாலு கீரி மீன் மாதிரி இருக்கும். இது 200 ரூபா போய்க்கிருக்கு. அப்படியே சில இது சிறுந்தல். இது என்ன மீன் மாமா? திரளி. திரளி ஊடகமங்கிறனே. ஊடகமங்கிறது இது ஊடக மீன். இதெல்லாம் கிலோ எவ்வளோ மாமா போகுது? கிலோ எவ்வளோ போகுது? 300. கிலோ 300 ரூபா போகுது. இன்னைக்கு ஊடகமங்கிற மீன் எல்லாம் மீன்கள் பெருகுதே இப்போ கொஞ்சம் குறவு. என்ன என்ன பெருசாக போர்டில் ஒன்றும் பெருசாக போகிறது இல்லை. இதில் எப்போ கிளியர் ஆகும் இந்த காற்று இதில் போனால் தானே? 20ஆம் தேதி பூரா நிறைய மீன்கள் வரும். ரெண்டாவது மீன் சந்தைக்கு நான் அடிக்கடி வார எப்பயும் பரவாயில்ல பாய்க்கிற மீன் சந்தை இது. சரி வைக்கிறீங்க அப்படியே.
இன்றைக்கு வந்து கொஞ்சம் மீன் பரவாயில்லை.
இந்த பரவாயில்லையா மீன்?
கிலோ 500
வீட்டுக்கு எத்தனை கிலோ மீன் வட்டிக்கு?
கணக்கில் வட்டி அன்னைக்கு
ஒரு 200 கிலோ வட்டி பேலா?
அந்த அளவு.
பார்த்தானே? ரைட். இங்கே வந்து இல்லைங்கன்னா உங்களுக்கு அழகா கூட எப்படி விலை குறை இப்போ டவுன் ஆக போதா? விலை 500 போகுது. இப்போ நீங்கள் வெட்டி கொடுக்குறேன்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
வெட்டியில நாங்க முழுசா வாங்கி தான்.
முழுசா வாங்கி தான். அப்படியோ? வெட்டுறதுக்கு வேறு காசு கொடுக்குறேன். இது குளத்தை மீன் செல்வன் நல்ல பெருசு. இப்போ இது ரெண்டு போட்டால் ஒரு கிலோ வரும்.
அப்படியே நாம அடுத்த சைட்லையும் பார்த்துட்டு வருவோம் வாங்க.
மச்சான் வீடியோ எடுக்கலாமா? ரைட், ஓகே.
ஓடுங்க, வீடியோ ஓடுங்க, ஃபேஸ்புக்கில் ஓடுங்க, யூடியூப்ல ஓடுங்க, இடத்துல போடுங்க.
கேட்டு தானே எடுக்கணும், சண்டைக்கு வந்துட்டு.
ஓ அது சரியா, அது நியாயமான கருத்துண்டு.
இது இப்போ ஒரு பங்கு எவ்வளோ?
இது ஒரு 1200 ரூபா.
1200 ரூபா போகுமாம் இதில் ஒரு பங்கு. இது இப்போ ஒரு
ஒரு பங்கு 1200 ரூபாவா? ஒரு 500 ரூபா.
வாங்க, மழை அடிக்க அரசு அடிக்க சோறு அடிக்க எது வேணும்? நீ ஒரு மீன் எடுத்து போங்களேன்.
கிழவன் கிழவன்
கப்பக்கலாங்கிறது தான்.
மச்சான் தான் நல்ல பெரிய பெரிய மீனை வெட்டுவார். நிறைய பேர் எல்லாரும் வெட்டுவாங்க.
ஓ கப்பக்கலா. ஓ மச்சான் பண்ற மூணு பெரிய மீன்.
மச்சான் கொஞ்சம் ஸ்பெஷலாக வெட்டுவார். பெரிய மீன் தான் மச்சான் வெட்டுவார்.
ஓ இந்த நெத்தலி சாலை செப்பலி ஓட்டுறாள் அங்கால. நாங்கள் பெரிய மீன் பண்றாங்க.
மாமா பெரிய செல்வம் தான் வெட்டுறார்.
மாமா அப்போ நெத்தலி சாலம் மீன் தானே வெட்டுறாரு.
அவ பவுடியான்றா
அது சும்மா அவிய பகாட்டி கேட்காங்க. கத்தியத்தெல்லாம் மட்டும் தான் கேட்டு.
கத்தி வச்சிருக்காரு, புத்தி வச்சிருக்காரு. இதை பற்றி அவரை எப்படி தெரியாது இல்லை.
ஆளையும் போட்டுவாரு.
மத்தியானம் நாங்கள் மேலே ஒரு விற்கிறோம். கிணறி பார்த்தீங்களா? அது பாரு எங்களுக்கு இல்லை பொம்பளை பொம்பளை மீன் பொம்பளை போல கொஞ்சம் இருக்கு, போல கொஞ்சம் இருக்கு.
ஆம்பளை மீனா பொம்பளை இல்லை, சரியா பொம்பளை.
கை வச்சு எடுக்காங்க. அவரே ஜனாதிபதி எங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. வெள்ளக்கிழவை கடைக்கு ருசியா இருக்கு நல்லா வெள்ளக்கிழவை.
ஆ சரியா. ஆளை பிடிச்சி போடுங்க.
விடுங்க.
போ
கொஞ்சம் பாரு, எதுக்கு இல்லை.
பெருசு எல் வெட்டலையா?
பெருசில்
வாங்குறாங்களா பொறுத்து என்ன
வாங்குறாங்க.
அவங்க எடுக்கிற மீனை பொறுத்து.
நம்மளை இப்போ ஃபுல்லாகவே மாளிகைக்காடு மீன் மார்க்கெட்டை நம்மளோட சகிப் ப்ரோ ஃபுல்லாகவே சுற்றி காட்டினார்.
ஃபுல்லாக வந்துக்கிட்டு இன்றைக்கு மீன் மார்க்கெட்டை மாலையை கடுமை மார்க்கெட்டை சுற்றி காட்டியாச்சு.
ஓ
ஆனால் என்ன அந்த புயல் காரணமாக வந்துட்டு பெரிய அந்த அளவுக்கு வந்துட்டு மீன்கள் வேறு இல்லை. இருந்தும் வந்துக்கிட்டு பரவாயில்ல தண்ணி. ஆனால் அந்த இப்போ நாளை அன்னைக்கு போட் போகிறது ஸ்டார்ட் ஆகும். போட் போச்சுன்னு அங்கே வந்துட்டு நெருங்கவே இயலாது. அந்த அளவுக்கு மீன்கள் இருக்கும். மீன்களை ப்ரைஸும் வந்துட்டு கடன் சீப்பாக இருக்கும்.
கடும் சீப்பாகி அதால்
இல்லை இப்போ வாங்கின பால் சுறா வந்துக்கிட்டு கிலோ 500 ரூபாவும், இது வந்துட்டு 1200 ரூபாவும் தலப்பது தந்துருக்காங்க.
ஃபுல்லாக சீப்பில் கிடைக்குன்னு ஒரு கறியையும் பிடிச்சிட்டோம்.
ஃபுல்லாக பேக்கு நிறைய அடிச்சு வச்சிருக்கு.
இப்போ அதோட இன்னொரு அதோட அப்படியே ஒரு பால் சுறாவும் எடுத்தோம்.
இன்றைக்கு வீட்டை ஒரு புடி தானே.
அதில் அதை மாமா இப்போ ஃபுல்லாக போட்டு வெட்டிக்கிட்டு இருக்காரு.
இறங்கி வாங்கம்மா, இறங்கி வாங்க.
இதை இப்போ நாம் இதோட இந்த வீடியோ முடிப்போம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye from Feroz.